அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 19.7.2024 ஆடி மாதத்தின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. அதிகாலை 2:54 வரைக்கும் கேட்டை நட்சத்திரம், பின்பு மூலம். மாலை 7:01 வரைக்கும் திரியோதசி, பின்பு சதுர்த்தசி திதி. இந்த நாள் சித்தயோக நாளாகவும் அமிர்த யோக நாளாகவும் இருக்கு. வளர்பிறை பிரதோஷம் வரக்கூடிய இந்த நாள்ல, அதாவது ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள்ல 12 ராசிக்காரர்களுமே சிவாலயம் சென்று சிவதரிசனம் பார்ப்பது உங்கள் தொழிலிலும் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த நாள்ல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. மேஷராசிக்கு அச்சம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் கவனம், சிம்மம் ஆர்வம், கன்னி சிரமம், துலாம் ஊக்கம், விருச்சகம் நலம், தனுசு சுபம், மகரம் இரக்கம், கும்பம் ஜெயம், மீனம் புகழ். இந்த நாள்ல மீன ராசிக்காரருக்கும் கும்பராசிக்காரருக்கும் தனுசு ராசிக்காரருக்கும் விருச்சிக ராசிக்காரருக்கும் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அது தொழிலிலும் சரி குடும்பத்திலும் சரி, தொட்ட எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பெயர் கிடைக்கும். நீங்க என்ன விஷயத்தை தொடங்கினாலும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போய் உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு தொடங்குங்க. இந்த பிரதோஷ நாள்ல நீங்க செய்யக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். பண வாய்ப்புகளும் கூடி வரும். இந்த நாள்ல மேஷராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் மிகவும் கவனமா இருக்கணும். எதை செய்தாலும் கவனமா இருக்கணும். கூடுமான வரைக்கும் புது முயற்சிகள்ல இந்த நாள்ல இந்த இரண்டு ராசிக்காரர்கள் ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து நம்ம சேனல்ல இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் வர இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.